நண்பர்கள் வணக்கம். நம்ம விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடலோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனப்பல்ல கலரில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. கன்று இப்போ போட்டிருக்குதுங்க. மூன்றாவது கன்று போட்டிருக்கு. கன்று போட்டு சரியாக ஒரு 2 மாதம் நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 2 மாதமான அழகிய காளை கன்றோடு இருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடுங்க. ஒரு மினிமலான கறவை வேணும், குறைந்த விலையில் வேணும், ஒரு கன்று மாடு வாங்கி வளர்க்கணும், வீட்டு தேவைக்கான பாலை பூர்த்தி பண்ணி அதை மிச்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டிக்கும் பால் கொடுக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாடை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து 6 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குதுங்க. இந்த 6 லிட்டர் கறவையை, அதாவது காலையில் ஒரு 3 லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு 3 லிட்டர் கறவையும் கறக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது நீங்களும் வந்து வர மாட்டை நேரில் போய் கறந்து பார்த்தே வந்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காளை கன்று தாங்க. கன்று மாடு இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே இல்லை. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப சாதுவான மாடாக தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தனித்து வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடும் சேர்த்து ரூபாய் 25,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட் என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்கிறாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.